இந்த கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, கண்ணு. இப்போ ஒரு செல்ஃபோன் வாங்க போகிறோம் இல்லையா, செல்ஃபோன் 25,000, 30,000, 50,000. எதுக்கு செல்ஃபோனுக்கு அவ்வளோ விலை? அதில் இருக்கிற கேமரா, பவர் கேமரா. ஒரு கேமரா, நல்ல கேமரா, ஒரு ஃபோன் வந்து நல்ல கேமராவோட இருக்கிறதுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குகிறோம். இப்போ இந்த கண்ணுக்குள்ளே எத்தனை கேமரா இருக்குது? பிக்சல்னு சொல்லுவாங்க. கேமரான்னு சொல்கிறதுல பிக்சல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த பவரை கொடுக்குது. நம்ம கண்ணுக்குள்ளே எத்தனை பிக்சல்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு எத்தனை தோசை தின்னு தான் சாமி ஞாபகம் வருது, பிக்சல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. 530க்கு மேலே சொல்கிறாங்க. 530க்கு மேலே, 25, 30, 40 பிக்சல்ஸ் உள்ள கேமராவே 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபாய்க்கு போகுது. 530க்கு மேலே இருக்கிற பிக்சல் உள்ள இந்த கண்ணு எவ்வளோ அற்புதமாக வேலை செய்யுது. அஞ்சத்தகு வியத்தகு முறையில். Praise the Lord.